வீட்டு வேலைகள்லாம் சீக்கிரமாக முடிக்கவும், அது மட்டும் இல்லாமல் நம்ம நேரத்தையும் நம்ம வீட்டில் இருக்க பொருளையும் எப்படி நம்ம சேவ் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் இருக்க போது கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். மறக்காம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். Welcome to day with kitchen. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் ஒன். இந்த டிப்பில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் வாங்கக்கூடிய பேக்கெட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா இது க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஒன்று லப்பர் பேண்ட்லாம் போடுவோம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எதுவுமே தேவை தேவையில்லை. வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கத்தி இருந்தால் போதுங்க. இதை நல்லா வந்து அடுப்பில் வச்சு ஒரு நிமிஷம் நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. கத்தியில் ரெண்டு பக்கம் இருக்கும். அதில் வந்து நீங்கள் நல்லா மொத்தமாக இருக்க பகுதியில் வந்து எடுத்துக்கோங்க. கட் பண்ணுற பகுதி விட்டு இன்னொரு பகுதியில் எடுத்து லைட்டாக அப்படி கோடு போட்டு விட்டீங்க அப்படின்னா நல்லா அந்த ஹீட்டுக்கு வந்து ஒரு தடவை தான் போடணும். போட்டிங்கன்னா நல்லா ட அந்த இறுக்கி பிடிச்சிக்கும். அந்த ஹீட்டுக்கு பிடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் கூட பிரிஞ்சே வராது. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம கடையில் வாங்கினது போல் நல்லா டைட்டாக இருக்கும். கொட்டினீங்கன்னா கூட கொஞ்சம் கூட துளி கூட வெளியே வராது. இந்த மாதிரி மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கவர்ஸ் எல்லாமே பேக் பண்ணிக்கோங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த ஒரு சூப்பரான டிப்ஸ்க்கு போகலாம். இருக்கக்கூடிய பெரிய ப்ராப்ளமே இந்த கேஸ்கட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே லூஸாகி போயிடும். இது எப்படி நம்ம எத்தனை வருஷம் ஆனாலும் நமக்கு நல்லாவே டைட்டாக இருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான டிப் தான் இதில் பார்க்க போகிறோம். இதுக்கு ஒன்றும் இல்லைங்க. இந்த மாதிரி கேஸ்கட் நம்ம எப்பயுமே யூஸ் பண்ணி முடிச்ச உடனே நம்ம ஃப்ரீசரோட உள்ளே வந்து வச்சிடணும். ஃப்ரிட்ஜில் நீங்கள் உள்ளே வச்சிட்டிங்க அப்படின்னா எத்தனை வருஷம் நீங்கள் யூஸ் பண்ணாலும் அதே போல் இருக்கும். நம்ம யூஸ் பண்ணும்போது மட்டும் இந்த கேஸ்கட் எடுத்து வெளியே யூஸ் பண்ணிக்கோங்க. மற்ற நேரத்தில் இது ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிங்கன்னா அப்படியே இருக்கும். ஒரு சூப்பரான டிப் தாங்க. நம்ம வீட்டில் தயிர் போடணும் அப்படின்னா ஒன்று கடையில் வாங்கிட்டு வந்து போடுவோம், இல்லை அக்கம் பக்கத்தில் கேட்டு பெற போடுவோம். அந்த மாதிரி நீங்கள் தயிர் பெற போகிறதுக்கு எங்கேயுமே நீங்கள் தேட தேவையில்ல. அதுவும் வீட்டில் இருக்க ஒரு பொருளை வச்சு நம்ம பண்ணலாம். இதுக்கு முதல்ல நீங்கள் நல்லா பாலை காய்ச்சிக்கணுங்க. நல்லா பாலை காய்ச்சினா பச்சை வாசமே வரக்கூடாது. ஒரு நாலஞ்சு தடவை பொங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா பாலை சுண்டை காய்ச்சிடணுங்க. காய்ச்சிட்டு நான் இன்னைக்கு ரெண்டு கப்பில் ஊற்றி காட்டுறேன். ஸோ இது எதுக்காக ரெண்டு கப்பில் ஊற்றுறேன் அப்படின்னா, இது ரெண்டு மெத்தடில் நான் இன்னைக்கு செஞ்சு காட்ட போகிறேன். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வரமிளகா எடுத்துக்கோங்க. காம்போடு இருக்கிறத எடுத்துக்கோங்க. அந்த காம்பை வந்து மேலே அப்படியே அதோடையே நீங்கள் வந்து போட்டுருங்க. ஒன்று பச்சை மிளகாவும் ஒன்று வரமிளகா ரெண்டுமே நான் போட்டு காட்டுறேன். எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இப்போ அடுத்த நாள் நம்ம இதை அப்படியே நைட்டு நம்ம வச்சுட்டு மூடி வச்சிடலாம். நல்லா சூடாக இருக்கும்போது போட்டுருங்க. நெக்ஸ்ட் டே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லாவே தயிர் வந்துடும். முடிஞ்ச அளவுக்கு பாலில் தண்ணி கலக்காமல் போட்டிங்கன்னா நல்லா திக்காக கிடைக்குங்க. எனக்கு வந்து பச்சை மிளகால போட்டது நல்லாவே திக்காக கிடைச்சிதுங்க. நான் வரமிளகா விட பச்சை மிளகா நல்லா திக்காக கிடைச்சிது. இந்த மாதிரி போட்டு நீங்களும் உங்கள் வீட்டில் ஈஸியாக வந்து தயிர் ரெடி பண்ணிக்கலாம். இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்து சூப்பராக டிப் பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி வேஸ்ட்டான பாக்ஸ் எல்லாம் இருக்கும். இந்த மாதிரி ஐஸ்கிரீம் டப்பா எந்த பாக்ஸ் இருந்தாலும் அது மாதிரி சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. நம்ம வீட்டில் பூ கட்டுறதுக்கெல்லாம் நூல் அங்கேயும் இங்கேயும் வச்சு தேடிட்டு இருப்போம். அதே மாதிரி நூலெல்லாம் கிளஞ்சி கிளஞ்சி போகும். ஸோ அதுக்காக இந்த டிப் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நூலை கரெக்டாக ப்ராப்பராக நீங்கள் நல்லா சுற்றி எடுத்துக்கோங்க. சுற்றி எடுத்து நம்ம வீட்டில் இந்த மாதிரி பாக்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, தேவையில்லாத பாக்ஸ்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பாக்ஸ்க்குள்ளே வந்து சின்னதாக ஒரு ஓட்டை போட்டு அதுக்குள்ளே போட்டுருங்க. இப்போ போட்டதுக்கு பின்னாடி கொஞ்சமாக நூலை அந்த ஓட்டை வழியாக இந்த சைடு வெளிப்பக்கமாக எடுத்து விட்டுட்டிங்கன்னா நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நூலை மட்டும் இழுத்துக்கிட்டோம்னா அது பாட்டுக்கு வரும். நம்ம இப்போ பூ கட்டும்போது நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பார்சல்லாம் வாங்குவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கவர்ஸில் இருக்கும்போது நிறைய இந்த மாதிரி நூல் கொடுப்பாங்க. அதையும் நீங்கள் இதில் போட்டு ட்ரை பண்ணிக்கலாம்.
வாங்க அடுத்து ஒரு சூப்பரான டிப்ஸ்க்கு பார்க்கலாம். நம்ம வீட்டில் அடிக்கடி காய் சீவுறதுலாம் சீவி சீவி இந்த காய் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சீவாமல் போயிடும். அதனால் இது எப்படி நம்ம ஷார்ப் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு எங்கேயும் நீங்கள் போக தேவையில்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி கல் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ இந்த இடிக்கல் எடுத்துக்கோங்க. இந்த இடிக்கல் எடுத்து மேலே நீங்கள் அப்படியே அது மேலே சீவி விட்டீங்க அப்படின்னா நல்லா அந்த கல் வந்து சீவறனால ஷார்ப் ஆயிரும். இதனால் எந்த காய் சீவினீங்கனாலும் ரொம்பவே ஷார்ப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் ஒரு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு டிப் தாங்க இது. நம்ம முட்டையெல்லாம் வேக வைக்கும்போது பொதுவாக முட்டை வேக வைக்கும்போது பார்த்தீங்கன்னா சுற்றியுமே வெள்ளை வெள்ளையாக வந்துருங்க. அது மட்டும் இல்லாமல் முட்டை உடஞ்சி போயிடும். அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிறதே ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதெல்லாம் எதுவுமே வராமல் எப்படி நம்ம சூப்பராக முட்டையை வேக வைக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம தண்ணி ஊற்றி நல்லா முட்டையை போட்டுக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ நல்லா கொதிக்கும் போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய லெமன் இருக்குது பார்த்தீங்களா, அது ரெண்டு ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த லெமன் போட்டிங்க அப்படின்னா இந்த முட்டை வந்து உடையும் உடஞ்சி வராது. அதுக்கு மட்டும் இல்லாமல் இதை சுற்றி இருக்க வெள்ளையாக வெள்ளை வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் கூட எங்கேயுமே வராது. இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா நீங்கள் எப்படி போட்டிங்களோ தண்ணி ஊற்றுனீங்களோ அது போலயே இருக்கும். ஆனால் முட்டை நல்லாவே வெந்துடும். பாருங்கள், வெந்திருக்கு, நல்லா உடஞ்சிருக்குது. இது வந்து முட்டை வந்து வெளியவும் வரல, சூப்பராக முட்டை வெந்துருச்சு. உங்களுக்கு நான் இதை உரிச்சியும் காட்டுறேன் பாருங்கள். இதனால் நமக்கு முட்டை வேகும்போது நம்ம இந்த ஸ்மெல் அடிக்கும் அப்படிங்கிற எந்த ஒரு பயமும் இல்லாமல் இந்த மாதிரி ஈஸியாக நம்ம முட்டையை வேக வச்சுக்கலாம். நல்லாவும் நல்லா சாஃப்டாகவும் முட்டையும் வந்துடும். அதே மாதிரி இந்த லெமன் போட்டிருக்கனால முட்டையும் நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த தண்ணியை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணவும் வேணாங்க. இந்த தண்ணியை வச்சு சூப்பராக இன்னொரு டிப்பு நான் சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம பிளாஸ்டிக் பாட்டில்ஸ்லாம் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எல்லாம் நிறைய கரையாக இருக்கும், பழசாக இருக்கும். அதுக்கு இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த தண்ணியிலே கொஞ்சமாக பேக்கிங் சோடா நான் போட்டிருக்கேன். இது உங்களுக்கு ஒரு டம்ளர் சேர்த்து ஊற்றிக்கோங்க. இதோடு சேர்த்து லிக்விட், உங்ககிட்ட எந்த லிக்விட் இருந்தாலும் ஊற்றிக்கோங்க. விம் லிக்விட் இல்லைன்னா எந்த டிட்டர்ஜென்ட் லிக்விட் இருந்தால் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது லைட்டாக ஹீட்டாக இருந்தால் மட்டும் போதும். அடுப்பு நீங்கள் ஆஃப் பண்ணி கூட வச்சுக்கலாம். இதை வச்சுட்டு நம்ம வீட்டில் இந்த மாதிரி எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, மிக்சி ஜாரோட பாக்ஸு இல்லைன்னா டம்ளர் அந்த மாதிரி எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. பாட்டிலெல்லாம் எடுத்து ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் அதில் போட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா போதும், நல்லாவே வந்து அதில் இருக்கக்கூடிய கரைகள் அழுக்கு எல்லாமே வந்துருங்க. இது இப்போ நான் இதில் போட்டு காட்டுறேன் பாருங்கள். போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் திருப்பி திருப்பி விடுங்க. இது திருப்பி விட்டீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய மஞ்சள் கரை, நம்ம அடிக்கடி சாந்தெல்லாம் அரைக்கிறோம், மசாலா அரைப்போம். ஸோ இந்த மாதிரி அரைக்கிறதுலாம் நீங்கள் நார்மல் மிக்சியில் கூட இதை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். சில்வர் மிக்சியை கூட இதே மெத்தடில் நீங்கள் போட்டு ட்ரை பண்ணலாம். ஸோ இது நான் எல்லாமே எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே இதில் போட்டு நான் போடுறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட பெரிய பா பொருளாக இருக்குது அப்படின்னா, பெரிய ஜாராக இருக்குது அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நீங்கள் வந்து அந்த ஜாரை கீழே வச்சுட்டு இதில் இருக்கக்கூடிய தண்ணியை வந்து அதில் ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் அப்படியே வச்சுருங்க. அப்படியே வச்சுட்டிங்கன்னா அந்த தண்ணியில் இருக்கக்கூடிய லைட்டாக ஹீட்டுக்கு இது நல்லாவே அந்த அழுக்கு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மாவு இருக்கும் பார்த்தீங்களா, இட்லி அரிசி மாவு. ஸோ அந்த மாவு எடுத்து இதை நல்லா நீங்கள் தேய்ச்சி விளக்கிங்க. இதை தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நார்மல் நீங்கள் சோப்பு போட்டு விளக்குனீங்கன்னா நல்லா புதுசு போல் ஆயிருங்க.
மாதிரி வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் செஞ்சிங்கன்னா உங்கள் மிக்சி ஜாரு எல்லாமே வந்து பிளாஸ்டிக் சாமானம் எல்லாமே நல்லா புதுசு போல் ஆயிரும். முடிஞ்ச அளவுக்கு திக்காக இருக்க பிளாஸ்டிக் மட்டும் போடுங்க. ரொம்ப சின்னதாக சன்னமாக இருக்க பிளாஸ்டிக்கெல்லாம் போடாதீங்க, அது கொஞ்சம் உருகிரும். ஸோ அந்த மாதிரி நல்லா திக்காக இருக்கக்கூடிய கண்டெய்னர் மட்டும் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிங்களா பாருங்கள். சைடில் இருந்த அந்த மசாலா கரையெல்லாம் லைட்டாக இருந்தது எல்லாமே போயிடுச்சு, நல்லா புதுசு போல் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி அடிக்கடி பண்ணும்போது நம்ம எப்பயுமே மிக்சி ஜாரு நீட்டாகவும் இருக்கும், எந்த ஒரு ஸ்மெல்லும் அடிக்காது. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதே போல் நம்ம சில்வர் மிக்சி இதே கூட நம்ம போட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு சில வாசலாம் அடிக்கும், அதுக்கு ட்ரை பண்ணுங்கள். வாங்க அடுத்த ஒரு டிப்புக்கு போகலாம். வீட்டில் இந்த மாதிரி கத்திரிக்கோல்லாம் நிறைய வச்சுருப்போம், சிசர்லாம். இது ஒரு சில நேரத்தில் கட் பண்ண கட் பண்ண ஷார்ப்னஸ் போயிடும். இதுக்கும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு பொருள் தாங்க. அது வந்து கல்லுப்பு. நம்ம சமைக்கலாம் போடுவோம் பார்த்தீங்களா, கல்லுப்பு உங்கள் வீட்டில் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா தூளுப்பு இருந்தால் கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஜஸ்ட்டு நம்ம உள்ளே விற்று கத்தி வச்சு இப்படி கட் பண்ணோம் அப்படின்னா, சிசர் வச்சு கட் பண்ணும்போது இது நல்லாவே ஷார்ப் ஆயிரும். ஒரு நாலஞ்சு தடவை இப்படி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எது கட் பண்ணிங்கனாலுமே நல்லா ஷார்ப்பாகும். இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கத்தி, சிசர், அப்புறம் சின்னதாக ஏதாவது இருந்தாலும் கட்டர் எது இருந்தாலும் இதே மெத்தடில் போட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் அடிக்கடி இதை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா எப்பயுமே உங்களுக்கு அந்த கட் பண்ணுறது வந்து நல்லாவே ஷார்ப்பாக கட் பண்ணும். ஸோ இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு டிப்ஸ்க்கு போகலாம். இந்த மாதிரி நம்ம விம் சோப் வாங்குவோம். இந்த அஞ்சு ரூபாய் சோப் தான் வாங்கியிருக்கேன். ஸோ இந்த சோப் வந்து நம்ம வாங்கினா ஒன் வீக் தான் வரும். ஆனால் இது எப்படி நம்ம டூ வீக்ஸ் வரைக்கும் மேலே வரும் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு இந்த மாதிரி சோப் எடுத்து நல்லா துருவிக்கோங்க. நான் பாதி சோப் தான் துருவியிருக்கேன், பாதி சோப் அப்படியே வச்சுட்டேன். ஸோ இதை நல்லா துருவி எடுத்துக்கிட்டு இதை நல்லா ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதில் ஒன் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். இது தண்ணி ஊற்றிக்கோங்க. இதுலேயே வந்து நல்லா வந்து கொஞ்சமாக வந்து உங்களுக்கு தேவையானதான் நம்ம வந்து பேக்கிங் சோடா இருக்குது பார்த்தீங்களா, அது கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். ஸோ போட்டுட்டு இதை நல்லா மிக்சியில் வந்து ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் நல்லா அது கரையிற அளவுக்கு மட்டும் ஊற்றிக்கோங்க.
தண்ணி நிறைய ஊற்றுனீங்க அப்படின்னா ரொம்ப லிக்விட்.
ரொம்ப லிக்விட் ஆயிரும். அதனால் கொஞ்சமாக ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது அரைச்ச உடனே நல்லா நுரையா வந்துடும். ஸோ நுரையா வந்துச்சு நீங்கள் பயந்துக்க வேணாம். இந்த நுரையெல்லாம் கொஞ்சம் நேரத்தில் அடங்கிடுச்சுன்னா நம்ம லிக்விட் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ஸோ அதனால் இதை அரைச்சதை அப்படியே நீங்கள் வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சுருங்க. ஒரு கண்டெய்னரில் மாற்றி வச்சுருங்க. கொஞ்சம் கரையாமல் இருக்குது. அதுக்கும் நான் கொஞ்சமாக அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இதிலே வச்சுக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நுரையெல்லாம் போய் நல்லா நமக்கு அந்த பாட்டிலில் நமக்கு லிக்விட் மாதிரி கிடச்சிரும். ஸோ இந்த லிக்விட் வந்து நமக்கு வந்து நீங்கள் நம்ப மாட்டீங்க, டூ வீக்ஸ் வரைக்கும் வரும். இது நம்ம நார்மலாக நம்ம யூஸ் பண்ணும்போது ஒன் வீக் தான் வரும் அந்த சோப்பு. அதுலேயும் நான் பாதி சோப் அப்படியே வச்சுருக்கேன். இது அரை சோப்பு போட்டதுக்கே இந்த அளவுக்கு எனக்கு பாட்டிலில் வந்து லிக்விட் வந்திருக்கு. ஸோ இதை வச்சு நீங்கள் பாத்திரம் கழுவலாம், இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா க்ளீனிங் ஒர்க்குக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. பாத்திரம் கழுவுறதுக்கு மட்டும் இது கிடையாது. இது வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செவுத்துல இருக்கக்கூடிய இதெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கிச்சனில் இருக்கக்கூடிய சிங்க்கு, அடுப்பு ஏரியா எல்லாத்தையுமே இதை நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணும்போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க அடுத்த ஒரு சூப்பரான டிப்ஸ்க்கு பார்க்கலாம். யூஸ்ஃபுல்லான டிப் தான் பார்க்க போகிறோம். இது என்னென்னா, நம்ம வீட்டில் இருக்க ரொம்ப பழைய ஹாட் பாக்ஸ் இருந்தாலும் சரிங்க, இது ரொம்ப நேரத்துக்கு சூடு நிற்க மாட்டேங்குதுன்னு கவலைப்படுறீங்களா? கவலையே படாதீங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சூடான தண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா சுடு தண்ணியாக எடுத்துக்கோங்க. அந்த சுடு தண்ணியை வந்து இதில் ஊற்றிக்கோங்க. நல்லா ஊற்றி ஒரு ஒன் ஹவர் வந்து அப்படியே மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு ஒன் ஹவர் கழித்து இதில் இருக்க தண்ணியை எடுத்து நீங்கள் கீழே ஊற்றிட்டீங்க அப்படின்னா, அதை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நல்லா தொடச்சிட்டு நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஹாட் பாக்ஸ் ரொம்ப நேரத்துக்கு வந்து நல்லா அந்த சூடாகவே இருக்குங்க. இந்த மெத்தட்லேயும் ட்ரை பண்ணுங்கள்.
வாங்க அடுத்த டிப்க்கு போகலாம். நம்ம குக்கர் எப்பயுமே மூடினோடனே விசில் வரலன்னு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்க தேவையில்லைங்க. குக்கரில் அந்த காற்று வந்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த விசில் போட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாகவே விசில் வந்துடும். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டுங்க, லைக் பண்ணிக்கோங்க, மறக்காம ஹைப்புங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இதே போல் இன்னொரு டிப்ஸோட உங்களை சந்திக்கிறேன். பாய்.